எல்லாத்தையும் காட்டுவீங்க நீங்கள் தான்.
இனி எல்லாத்தையும் காட்டுவாங்க. இனி இந்த அரைக்குறையாக காட்டுற வேலையெல்லாம் வேணாம், முழுமையாக காட்டுவாங்க.
ஒளிச்சு மறைச்சி பழக்கம் இல்லை.
இந்த காக்கா முனையில உள்ள விஷயம்
இந்த நீங்கள் அண்டை முழுமையாக காட்டுற அன்றைய நாளை மக்கள் எதிர்பார்க்குது.
எதிர்பார்க்குவோம். கட்டாயம் கட்டாயம் நாங்கள் காட்டுவோங்க.
ஓ ஓ
அதை நீங்கள் பார்க்குறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. இதுதான் நண்டு இருக்கிற பாலி.
ம் நாய்
அப்படியே வாங்க. ஒன்றும் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் ஒரு ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் அழகாக வரலை.
எதுக்குள்ளே போகணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா தான் எங்கள் ஆரோக்கியத்தை பார்க்குறேன்.
இல்லை.
பாருங்க, இப்படி தான் நம்மளோட முன்னோர்கள்.
ஓ ம்
எது நாங்கள் வாடகைக்கு நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு தோணி ஒன்று எடுத்திருந்தோம். ஆரம்பத்தில் ஒன்று காட்டியிருந்தோம் சோத்த பழத்தை. நாங்கள் மேலால போய் காட்டியிருந்ததை இப்போ
ஓ ஓ ஓ ஓ இந்த பாருங்க, எப்படி இப்போ எடுக்க போறீங்க அவரு?
இதுதான் அதான் பாருங்க நல்லா. அவர் எடுக்கல, லேசாக எடுக்கல. நண்டு பாலி ஒன்று, நண்டு பாலி ஒன்று.
இன்னொரு பாலி. ஓ, மிச்ச நாளை பிறகு வலிக்கிட்டீங்க.
அது அழகா நம்ம இப்போ என்னென்னா நம்மளோட முன்னோர்கள் நண்டு பிடிக்கிற என்ன மாதிரின்னு சொல்லி பிடிச்சிருப்பாங்க.
ம் ஓ
அதை நாங்கள் எங்களோட முன்னோர்கள் செஞ்சதை இப்போது கடல் என்ன நிலவரம் இருக்குன்னு சொல்லி தெரியாது, ஆனால் வலிக்கிட்டோம்.
ஓ
அதை நாங்கள் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறோம்.
அப்படி எப்படி நண்டு பிடிக்கிறேன்னு காட்ட போகிறீங்களா?
என்ன மாதிரி நண்டு பிடிக்கிறது, என்ன மாதிரி அதை அந்த காலத்தில் பிடிச்சாங்க.
மற்றவங்களும் இதை பார்த்து நண்டு பிடிக்கலும்
அழகா செய்யலைங்க, அழகா சின்ன விஷயம் ஒன்று
எல்லாரும் பயப்படுவாங்க.
அது. நாங்கள் அதை என்ன மாதிரி செய்கிறோம். ஆனால் கடல் நிலவரம் தான் என்னென்னு விலங்கு கூட பார்த்துப்பாங்க. கணக்கு இருக்கு கடல், அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ, நண்டை பிடிக்கணும், அதை கண்டு பிடிக்கணும். ஓ
இன்ஷா அல்லாஹ் நாங்கள்
ம்
எது நாங்கள் வாடகைக்கு நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு தோணி ஒன்று எடுத்திருந்தோம். ஆரம்பத்தில் ஒன்று காட்டியிருந்தோம் சோத்த பழத்தை. நாங்கள் மேலால போய் காட்டி திரும்ப கீழால போய் காட்டியிருந்தோம்.
மேலாலையும் காட்டணும், கீழாலையும் காட்டணும்.
கீழாலையும் காட்டினோம். இப்போ கீழால போய்த்து எப்போ நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம் அந்த தோணி, அதை இன்றைக்கு எடுத்துருக்கோம். அதை நாங்கள் வாடகைக்கு எடுத்து இப்போ அதில் போக போகிறோம்.
போக போகிறோம்.
உடுப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளோட கிண்ணியா வழக்கில் சொல்கிற சவல் சவல் தான் இது.
சவல்
எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்குறதுக்கு இதே சவலை இது பண்ணுவாங்க. அடுத்தது இதுதான் வந்து அந்த நண்டு எடுக்கிறதுக்குரிய கருவி.
இந்த கையில் ஒன்று வச்சிருக்கிறீங்க, நண்டை கண்டெடுக்கிற.
நண்டை கண்டு எடுக்கிறதுக்கு கருவி. இது செய்கிறது சும்மா வெறும் ஈஸி. ஒரு துண்டு கம்பி.
ஆ, கம்பியை பார்ப்போம், எங்கே வரையும்
அடுத்தது பாருங்க என்ன மாதிரி வளைச்சிக்கோன்னு பாருங்க.
வளைச்சிருக்கீங்க.
எங்களோட முன்னோர்கள் இதை செஞ்சிருக்காங்க எப்படி செஞ்சு. ஆனால் முன்னோர்கள் இதை எங்களை முன்னோர்கள் இதை பிடிச்சலை. ஆனால் பிறகு தான் இதை கண்டுபிடிச்சது. எங்களுடைய தம்புலகாம சகோதரர்கள் அவங்க அந்த காலத்தில் அவங்க காட்டி தந்த ஒரு விஷயம் தான் இது. இப்படி தான் அதை செய்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு நண்பர்கள் காட்டி தந்த அவங்களையும் சார்ந்து தான் முன்னோர்கள் சொல்லி சொன்னேன். இவ்வளோதான் சின்ன விஷயம் ஒன்று பாருங்க. இந்த கம்பி, அதுக்கு பிறகு இடையில ஒரு ஒன்று போட்டு உள்ளுக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம். அடுத்தது பூன் மாதிரி ஒன்று போட்டு எனக்கு செய்வாங்க. ஆனால் நாங்கள் அப்படி செய்கிறதுக்கு கடுகதியாக போகணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு இந்த ரப்பர் துண்டு ஒன்று எடுத்து கட்டி வச்சிருக்கோம்.
நேரம் கிடைக்கல, நேரம் கிடைக்கல.
இது மூங்கில், மூங்கில் அவ்வளோதான்.
மூங்கில இப்போ உங்களோட வாடகைக்கு எடுத்த வல்லம் அந்த குப்பரை கிடக்குற.
நாங்கள் வாடகை எடுத்த அந்த வள்ளத்தை காட்டணும்.
ஆ, இப்போ
இல்லை, இது வந்து நம்மள இல்லை. இதை வந்து நாங்கள் அங்கால பாறை பறிச்சு எங்களை எடுக்கிறதுக்கு
தள்ளி வச்சிருக்கீங்க.
அது சரி, உங்களுக்கு சுகம் இல்லைன்னு சொன்னீங்களே,
கொஞ்சம் ஒரு சமீப காலமாக கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக இருக்கு.
ஆகவே
ஆக அந்த அந்த அதெல்லாம் விட்டு அந்த வேலைப்பாடுகளுக்கு மத்தியிலே நாங்கள் இதை செஞ்சு காட்டணுன்றதுக்காக மிச்சம் நீண்ட நாளைக்கு அப்புறம்
அப்போ அவங்களோட ஆரோக்கியம் வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும்?
அடுத்தது இந்த மிச்ச நீண்ட நாளைக்கு அப்புறம் நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிடுறோம், பதிவேற்றம் செய்கிறோம் எங்களுடைய நேயர்களுக்கு என்றதை நாங்கள் போகிறதுக்குரிய ஏற்பாடை செய்வோம்.
ஓ சரி.
அதே வாடகைக்கு எடுத்த அதே பள்ளம் போன முறை நாங்கள் வாடகைக்கு எடுத்திருந்தோம்.
ஓ
அதை திரும்ப உங்களுக்கு எதுவும் வாடகைக்கு என்ன தேவை, அதாவது வாடகை குத்தகைக்கு தேவைன்னு செஞ்சேன்னா இதை நாங்கள் எங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
அதே வல்லம் அதே இடம் தேவைண்டா வாடகைக்கு தேவைண்டா. ஓ ஓ ஓ பண்ணால் அவர் தந்துடுவார். ஓ
ஆனால் நம்ம கொஞ்ச காலம் பயன்படுத்தி
விளங்குது.
வாடகை எடுத்தது வாடகை எடுத்தது
ஓ ஓ
இது ஒன்றும் செய்ய தேவையில்லை. எல்லா விஷயத்தையும் பேர் பார்ப்பேன்.
நாங்கள் ஒரு பல்லகை தேடுவோம்னு வந்திருக்கணும். சரி. ம் ஓ போலான்ட்டு சொல்கிறேண்ணா.
அது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுல புள்ள கொள்ளாங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ முந்தி சொல்லுவாங்க குல்லா குல்லா எடுத்துகிட்டு வா, கொல்லாவை எடுத்துகிட்டு வா, குல்லாவை எடுத்துகிட்டு வாண்டு.
அதில் கொல்லா
அதுதான் இதுனா வள்ளத்தை தான் சொல்கிறார் அப்படி. இது அதே வல்ல வடிவத்தில் இருக்கிறதால புள்ள சின்ன சின்ன கொல்லா புள்ள கொல்லா.
சின்ன கொல்லா தான், இதை புள்ள கொல்லா, இவ தாய் கொல்லா, புள்ள கொல்லா, அவ்வளோ.
இது புள்ள.
இது உங்களுக்கு வேண்டிதான்.
ம் இவ்வளோ சந்தோஷப்படுத்த தான் இவ்வளோ கஷ்டம்.
இவ்வளோ கஷ்டம். மிச்ச நாளைக்கு பிறகு நாங்கள் போவோம்.
மீண்டும் முட்டைக்கால் மலை விளங்காதுண்ணா.
நல்லா வளங்க கொஞ்சம் இரிசலாக இருக்கு. எங்கே போனாலும் சுற்றி வளைச்சு வளைச்சு அதே முட்டைக்கல் மலை
ஓ என்ன சொன்னீங்க? முட்டைக்கால் மலை அந்த விளங்கி கொஞ்சம் இருசலா இருசலாக இருக்குண்ணா.
கொஞ்சம் இரிசல் வழங்குது, இரிசல் இருக்கு. நான் அந்த மெரசல் மாதிரி ஒரு இரிசல் கொஞ்சம் இருக்கு.
இருசலானா இருசல் இருசல்ன்றது இருட்டு தெளிவில்லாமல் இருசல் இருசலான இடம்.
இப்போ நம்ம போகிற இடமும் கொஞ்சம் இரிசலாக நடந்தேன்,
இப்போ பாருங்க நேர்களே, இப்போ நம்ம போக போகிறது வந்து இருசலாக உள்ள ஒரு இடத்துக்கு போக போகிறோம்.
கொஞ்சம் இரிசலான இடம்.
பெக் ஆகிட்டு வீடியோ எடுத்துட்டு வச்சுருந்தா பெக் பண்ணி விட்டேன்.
இது கொஞ்சம் கடல் வத்திட்டு
அப்படி தானே டைமில் போகணுன்றீங்க?
வத்து டைம்ல போனா தான் அதுக்குரிய வேலையை பார்க்கல.
எதுக்குரிய வேலை?
அதுக்குரிய வேலையை
ஓஹோ
இந்த இதுல பார்க்கல, வெள்ளத்துல அதுக்குரிய வேலையை பார்க்கல.
ஓ பார்க்கலாம்.
இதுக்கு பிறகுதான் விஷயம் ஏறி நாங்க எவ்வளவு தூரம் போயிட்டுனாலும் விடிய விடிய தெரிஞ்சு சரி இன்றைக்கு உங்களுக்கு இல்லை, நான் அப்படி சும்மா சொல்றேன், தெரிஞ்சு சரி உங்களுக்குரிய நண்டை நாங்களே காட்டணும்.
ஆ ம் ஓ எப்போ பார்த்தாலும் ஒரு திடுக்குன்னு சம்பவத்தை காட்டி போட்டு தான் கொண்டு போகிறீங்கண்ணா.
அது இன்னொரு நாளைக்கு போகணும்.
ஓ ஓ
நாங்க தகர வெட்டுவான் பகுதிக்கு போகணும்.
இதுதான் எங்கட அருவுக்கடல்.
ஆ
அருவுக்கடல் அதாவது தம்புலாகம குடான்னு சொல்லி நீங்க கரையோரங்களை பத்தி படிக்கக்குள்ள படிச்சிருப்பீங்க.
ஏற்கனவே
அந்த புவியியல் சம்பந்தமா படிக்கக்குள்ள அந்த புவியியல்ல காட்டியிருப்பாங்க தம்புலாகம குடா.
ஓ
அந்த கரையோர பகுதிகளை பத்தி பார்க்கக்குள்ள இதை பார்த்துருப்பீங்க. அந்த குடாக்களை பார்க்கக்குள்ள பார்த்துருப்பீங்க. இதை தான் தம்புலாகம குடா.
ஓ
தம்புலாகம குடாவை வரைபடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்
நாங்க நெச்சுரலா காட்டுறோங்க அதை.
இந்த தம்பலாகாம குடாவ என்ன சொல்லுது அந்த பகுதியெல்லாம் உண்மையான.
அதாவது உண்மையான நண்டு பாலி இருக்கு. பாலின்னு சொல்லிச்சுன்னா நண்டு.
நான் முதல்ல பாலின்ட்டு பயந்துட்டேன்.
முதல்ல பாலி இல்லை, நண்டு பாலி. நண்டு பாலிக்குள்ள முதல்ல எரியாது, முதல்ல பாலிக்குள்ள நண்டு எரியாது.
அது சரி.
இதை ஆனால் நாங்கள் போகிற இடம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான இடமா இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக கொண்டு போவேன். ஆனால் எங்களோட முகாமையாளர் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்கா இருக்கு.
கொஞ்சம் இல்லை, நல்ல பையன் இருக்கு.
முகாமையாளருக்கு நல்ல பயம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். ஆளை
ஓடாவா இதில் நம்ம நிப்பாட்டிட்டோம்.
ஒரு தடையும் கொண்டு கண்டு கிடக்கு.
ஆ
ஒரு அதாவது பாலின்னு சொன்னேன் உங்களுக்கு, நண்டு பாலின்னு சொல்லி அதை கண்டிருக்கோம்.
ஓ ஓ
கொஞ்சம் நிதானமாக வாங்க. இல்லை இந்த காலில் வெட்டக்கூடிய சில குவாட்டிகள் அதுகள் இதுகள்லாம் இரிக்க கூடும். ஏன்னா அதை காட்டுதுன்னு இதை இது வழியே கிடக்கும் கிடக்கும்.
ஆ இந்த இடத்துலையும் அப்படி.
இங்கே பாருங்க, இது படு டேஞ்சரான சாமான்.
ஓ இதெல்லாம் காலை ரெண்டு அறுத்து விட்ரும்.
இது குவாட்டின்னு சொல்லுவாங்க. காலை அறுக்கிற சாமான் தான் இது. நிறைய பேர் கண்டிருக்க மாட்டீங்க இப்படியான இதுகள்லாம். பாலி இதுக்கான ஒரு தலையும் ஒன்று கண்டிருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா நாங்கள் அதை காட்டுவோம்.
இப்படி நட்டக்கிறீங்க இதுக்குள்ளே பயங்கரமாக.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. அந்த அளவுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆ
நீங்கள் பயப்படாம வரலும். இங்கே வாங்க, வந்து காட்டுங்க. இதை கொஞ்சம் உள்ளுக்க வந்து இது உள்ளுக்க பெய்து எடுத்து தான் நீங்கள் காட்டணும்.
வா.
நீங்கள் தான் நண்டு இருக்கிற பாலி.
ம் நாய்
அப்படியே வாங்க. ஒன்றும் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் அழகாக வரலை.
எதுக்குள்ளே போவேணா இப்போ மேலே
இப்படியா பூந்துட்டு போங்க. கீழே போடுங்க. இதை பார்த்தீங்கன்னா வளங்க. இதுதான் நண்டு பாலி.
போவிடுங்கிறதா?
அதான் பாலி, நண்டு பாலி.
ஆ
அதுக்குள்ள இடிச்சாண்டு பார்க்க போகிறோம். இப்போ ஆனால் இடிச்சா இல்லையான்ற விஷயங்களுக்கு தெரியாது. நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க வாங்க வந்தீங்கன்னா இங்கே வந்தா இதை விட டேஞ்சரான இடத்துக்குன்னா போக வேண்டி வரும்.
அது சரி. இப்போ நான் வெளியே வாரேன். கால் புதஞ்சிக்கிச்சு. எங்கே போகிறேன்? ஒரு பிரேக் இப்போ இதுவே டேஞ்சர்னு தான் சொல்கிறீங்க அப்போ.
படு லேசான இடம் ஒன்று இது. ஆனால் உங்களுக்கு டேஞ்சர்.
ஆ எனக்கு டேஞ்சராக தான் பயங்கரமாக இருக்குது. அவங்களையா பெரியப்பா?
அவங்கெல்லாம் அங்கேயால பக்கமெல்லாம் வர மாட்டாங்க. இப்போ இங்கே இவர் இடிச்சாரான்றதை பார்க்க போகிறோம்.
ம்
இதுக்குள்ள இருந்தாக்கா சாணிசி.
ம் நான் இதுக்குள்ளே பார்க்க போகிறோம். இவ்வளோ சத்தம் போட்டு கதைக்கணும், ஓடிட மாட்டேன் நான்.
அப்படியெல்லாம் ஓடுனாலும் அதுக்குள்ளே காம்போகணும்.
அந்த கம்பை எடுத்து அதுக்குள்ளே ஓட்டுறீங்கண்ணா.
இருக்கு.
ஆ செம்ம இருக்கு.
நண்டு தான் சிப்பி அந்த சத்தம் கடி. நண்டு இருக்கு. சின்ன நண்டு. அதுக்குரிய ஆயுதங்களை கொண்டு வந்து சொன்னாங்க.
ஓ
அதுக்குரிய இதுகளை கொண்டு வந்து சொன்னாங்க. வரத்தான் வேணும். இந்தா கொலிக்கிட்டு இந்தா நீ பெருசு ஒன்று கிடக்கீங்களோ?
ம் பெரிய ஆளும் இருக்காரா?
ஓ ஓ ஒரு ஆள் தான் இருக்கார். ஒரு ஆள் ஒரு இதுக்குள்ள நாங்கள் பாருங்க, இந்த ஓட்டைக்குள்ள உட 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 வெட்டைக்கு வரத்தான் வேணும்.
ம் ம்
இதான் இதில் உள்ள சிறப்பு.
ம் ம் அதுக்குள்ளே போட்டு போட்டு குத்த குத்த வந்து தான் ஆகணும் வெளியே.
வெளியே வந்தே ஆகணும். ஆனால் இடிச்சி.
உள்ளுக்கு உள்ளுக்கு இருக்கல அது ஆள் ஆள் இருக்காருன்றது உறுதியாயிட்டா?
ஓ
நண்டு இருக்கார்.
நன்றி நன்றி இடிச்சி சுவர், அது சுவர். அது இந்த சத்தங்க.
ஓ அப்போ நீங்கள் அந்த கண்ணா வேர்லையெல்லாம் போட்டு இழுக்கலையே?
ம்
ஓ ஓ பாருங்க எப்படி இப்போ எடுக்க பண்ணி அவரு?
இதுதான் அதான் பாருங்க நல்லா. அவர் எடுக்க லேசாக எடுக்கணும். லேசாக எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஒன்று இருக்கு. கண்டிருப்பீங்களே.
ஓ
ஆ
என்ன பெரிய ஆளில் இருக்கார் இவர். நம்ம சாப்பிட்ற நண்டா இது?
ஓ சாப்பிட்ற ஆள் தான் இவர்.
ஆ இப்போ அவர் பிடிச்ச மாதிரி எப்படி பிடிப்பாரு நீ? ஓ
இவர் மைக்க
இதால் ஓடிட மாட்டாங்களா?
அந்த அளவுக்கு ஓடக்கூடிய அளவுக்கு இல்லை இவர். இவர் தான் அவர். நல்லா பாருங்க, இப்படி தான் நம்மளோட முன்னோர்கள் அந்த நண்டை எடுத்தாங்க.
ஓ
ஆனால் அப்படி கையை போடக்குள்ள சில நேரத்தில் கடிச்சு விட்டுருவாங்க.
ம்
பார்த்தீங்களா?
இப்போ எப்படி எப்படி ஓட மாட்டாங்க அவுட்டு போட்டு?
இவர் ஓட விட மாட்டேனா? எனக்கு இவர் தான் அந்த நண்டு. இவங்க தான் அவங்க. நல்லா பார்த்துக்குங்க நேர்களே. எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் காலை விட்டு இல்லாமல் ஓடக்கூடிய வாய்ப்பு இல்லை.
இப்போ இங்கே காலை விட்டாருந்தா ஓடிடுவாரே.
பிடிச்சா பிடிக்காங்க.
ஏ
இப்போ என்னண்டா இவர் இங்கே விட்டு இல்லை இங்கே விட்டுண்டாக்கா அந்த இங்கே பக்கம் இவர் எடுத்துக்கல.
ஏ சி போய் இப்போ நீங்கள்
இவ்வளோதான் இவர வேலை.
இன்னும் ஒரு ஆள் இருக்காரா?
அதுக்குள்ள இல்லை, அதை ஒன்றுண்ணா
ஆ
நாங்கள் முதலாவது காட்டின இடத்துலயே உங்களுக்கு எங்களோட நேர்களுக்கு நண்டை காட்டிட்டோம்.
ஓ நண்டை காட்டிட்டோம். எப்படி நண்டு பிடிச்சிருக்கேன்றதை பாருங்க. கொஞ்சம் அப்படியே வச்சுக்கலுங்க நல்லா கொஞ்சம்.
நானும் வந்துக்கிறேன்.
நேர்கள் பாருங்க, எப்படிதான் நண்டு எடுக்கிறேன். இதை காட்டுறது தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ சிரமப்பட்டு இப்படித்தான் எங்களோட முன்னோர்கள் எங்களோட முகாமையாளர் கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருக்கு. ஆனால் அதுக்காக வேண்டி வேறு மருந்து பாவச்சன்லாம் நினைச்சிக்கலாங்க.
ஓ
இதை இந்த இட நிதானம் இல்லை, நிதானம் இல்லை.
அப்படிதான். இடம் நிதானம் இல்லை, பேலன்ஸில் இருந்து கொள்ளலாம் இருக்கு.
இங்கே பாருங்க, இதுதான் நண்டு. நாங்கள் இப்போ தோணிக்குள்ள விடுறோம் பாருங்களேன். இதை தோணிக்குள்ள விட்டா அவர் இப்போ காலை அதுல இருந்து எடுத்துருவார்.
ஓ கொஞ்சம் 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 சவல் சவல் முறை.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க, காலை அதுல இருந்து எடுத்துட்டார். நல்லா காட்டுங்க எங்களோட நேர்களுங்க. இதான் நண்டு. இதை தான் நீங்கள் 1000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. எவ்வளவு சிலோகமா எவ்வளவு லேசானாங்க இதை பிடிக்கிற முறையை காட்டி தந்துருக்கோம்.
வெட்டலை. ஓ மிக இலகுவான வழிகள் நண்டு பிடிக்கிற.
மிக இலகுவான முறை, அவ்வளவுதான். ஒன்றும் ஒரு செலவும் இல்லை. இந்த இப்போவே கிட்டத்தட்ட 250 ரூபா நண்டு வந்துட்டு ஒரு 100 ரூபா காசு இதுக்கு செலவு போகல.
ஓ நண்டு வந்துட்டு செலவு போகல
இதுக்கு ஒரு 100 ரூபா கூட செலவு போகல. ஒரு 250 ரூபா நண்டு வந்துட்டு சின்ன வாளி ஒன்றுல எடுத்தாச்சு.
வந்துட்டு கொஞ்சம் என்ன பாருங்க, பயங்கர கடி கொசி.
அது அப்படிதான். இதுதான் அந்த நண்டு. பாருங்க, இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் நண்டு. அந்த நண்டு
இந்த நண்டை பிடிச்சி பயங்கர விலைக்கு விற்கிறாங்கன்னா
வச்சுனாலும் இவ்வளோதான் அதில் வேலை.
இறைச்சி நண்டுன்னு சொல்கிறது தானே.
இது இறைச்சி இல்லை, இது வந்து கண்ணா கடியாங்குவாங்க. ஆனால் இதையும் மக்கள் சாப்பிட்ற நண்டு தான் இது. கருப்பு நண்டு, கருப்பு நண்டுன்னு சொல்றது.
அது சரி. ஆ
இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ உஜாராயிட்டுன்னு சொல்லி இனி கை கொண்டு போகல அவர்கிட்ட.
ஓ ஓ இப்போ நம்ம காலில் நம்ம வைக்க போகல கடிச்சிட்டு.
இல்லை, நாம் அதுக்கு தான் பாதுகாப்பாக ஒரு வேக்கு ஒன்று கொண்டு வந்துச்சோம். அந்த வேக்கில் பிடிச்ச அவரை போடணும்.
ம்
இப்போ அவரை பிடிச்சதுக்கு ஒரு இலகுவான வழி, இப்படி கம்பம் நடுங்க, மேலே அப்படி அமர்த்துங்க, அதுக்கு பிறகு இப்படி அமர்த்துங்க, அதுக்கு பிறகு பிடிங்க.
ஆ ஆ ஓ
என்ன செய்ய கவுரு கொண்டு வரல, இல்லாட்டி நான் கட்டுற முறையை காட்டுவீங்க. இதை எடுத்து இந்த சில வேக்குக்குள்ளே போட்டு
ஓ அப்படி கட்டுற முறைன்றீங்க. நாங்கள் போயிட்டு கட்டுவோம். நாங்கள் வீடியோ வேறு மாதிரி
நீங்கள் வீடியோ
தப்பாட்டிக்கோ திருப்பி எடுப்பேன்.
ரைட். இதுதான் நண்டு.
எங்கடா வாப்பா இப்போ கொண்டு வந்து நம்மளை இறக்கிறீங்க இதுக்குள்ளே? ம் டேஞ்சர்ஸ் ஏரியாவா?
பாலி ஒன்று பாலி அதை பார்க்கணும்.
ஆ டேஞ்சர்ஸ் ஏரியான்னு போட்டு நீங்கள் நண்டு பாலின்றீங்க. ஒன்றும் விளங்குதுங்களே. ஆற்றுல அவசரத்துக்கு இல்லை.
சாமா இது. ஏன் இவங்க இவ்வளோ பேர் பறக்குறாங்க? இப்படி பறக்குதா இல்லாட்டி பெரியப்பாவை கண்டுக்கிட்டு பறக்குதா? ம்
நீங்க முதல்ல ஏறுங்க.
ம் கால் கையை கழுவிக்கிட்டு வருவோம். அப்படியே வர்றானா
அப்படியே ஏறுங்க சொல்றேன். அழகா நீங்க ஏறலாம்.
பாருங்க. இன்னும் ஒரு பாலி இருக்கா அப்படின்னு சொல்லி இறங்கிட்டோம். பார்க்குறதுக்கு நம்மளோட தொகுப்பாளர் அங்கே போனார், பார்த்துட்டு இருக்கிறார். ஏற்கனவே இருந்த ஒரு பாலி தூண்டு போயிட்டோம்.
நாங்கள் போய் பார்த்தா அதுவும் போய் போகிறான்.
இன்னொரு பாலி இருக்குதான்.
அது அந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் போய் பார்த்தது நாங்கள் இனி கூட போகிறத மேற்கொள்வோம்.
ம்
நண்டு கூடுகள்
கூடுதல். இது ஒரு நாள் கடல் பயணம்.
ஒரு நாள் பயணம். நாங்கள் ஏதோ செத்து நேரம்.
ஓ, இது கொஞ்சம் நேரத்துக்கு பயணம் தான் இது. கறி இல்லைன்னு யாரும் சொல்லப்படா.
என்னன்னு சரி, எதுக்கு நம்ம அடிச்சினாலும் சரி
ஓ ஓ, மாச்சல் இல்லாதவனுக்கு கறி இருக்கு.
சரி.
ஆஹா, மாச்சல் பட்டவன் இருக்கிறது தான்.
நாங்கள் மிச்ச நாளைக்கு பிறகு இந்த வீடியோ போட்டிருக்கோம் நேர்களுக்கு. நீங்கள் இதுக்குரிய ஒரு எதிர்ப்பலையாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்த்து அலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்குரிய இதை காட்டணும் எங்களுக்கு.
ஆதரவாளியாக இருந்தாலும் சரி,
நாங்கள் 2-3 இடங்கள்ல இதை போடுவோம்.
எதை எதை போடுவோம்.
அதாவது யூடியூப்பில் போடுவோம் மிக முக்கியமாக.
டிக்டாக்.
அடுத்து டிக்டாக் பக்கமாக இருக்கு, இன்னொன்று ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கு,
ஓ ஓ, நீங்கள் அதை இன்ஸ்டாகிராம்லேயும் பார்க்கலாம்.
இன்ஸ்டாகிராம்லையும் பார்க்கலாம். நீங்கள் எந்தெந்த வலையமைப்புகளாலும் சரி வந்து இதை பார்க்கலாம்.
ஓ ஓ, இப்போ நாங்கள் எங்களோட சேனலை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலுங்க, கட்டாயம் பண்ணிக்கலுங்க.
பார்க்கக்கூடிய அமைப்புக்கு நாங்கள் செஞ்சிருக்கோம். இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும் கட்டாயம். நாங்கள் அடிக்கடி இனி அடிக்கடி போடுவோம்.
ஓ, இடையில ஒரு ஓய்வு ஒன்று கிடைச்சது, அதில் அடுத்து
என்னென்னா எங்கள் வேலைப்பாடுகள் மத்தியில் நாங்கள் அதுக்கிடையில ஒரு தரம் நாங்கள் வெள்ளத்தை போட்டிருந்தோம்,
போட்டிருந்தோம். ஆனால் இடையில மிகப்பெரிய ஒரு இழப்பு ஒன்றை சந்தித்தோம்.
சந்திச்சோம். அதால்
அவங்க அது என்ன செய்கிற தாயார் மரணம் ஆயிட்டாங்க.
அதுக்கு பிறகு நாங்கள் அதை கொஞ்சம் இடைநிறுத்தி வச்சிருந்தோம்.
இடைநிறுத்தி வச்சுருந்தோம். மீண்டும் இந்த பயணம் தொடர்கிறது.
இனி வருங்காலங்களில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாத்தையும் காட்டுவோம்.
ஓ ஓ, எல்லாத்தையும் காட்டுவோம், எல்லாத்தையும் காட்டுவீங்க நீங்கள்.
இனி எல்லாத்தையும் காட்டுவோம். இனி இந்த அரைக்குறையாக காட்டுற வேலையெல்லாம் வேணாம், முழுமையாக காட்டுவோம்.
ஒளிச்சு மறைச்சி பழக்கம் இல்லை.
இந்த காக்காமுனையில உள்ள விஷயம்
இந்த நீங்கள் அண்டை முழுமையாக காட்டுற அன்றைய நாளை மக்கள் எதிர்பார்க்குது.
எதிர்பார்க்குவோம். கட்டாயம் கட்டாயம் நாங்கள் காட்டுவோங்க. அதை நீங்கள் பார்க்குறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க.
ஓ சரி, 4 மணி பின்னேரம் 4 மணிக்கு வந்து சேர்ந்துருக்கோம். 4:10க்கு
2 மணிக்கு வலிக்குது நாங்கள்.
2 மணிக்கு வலிக்கிட்டு.
ஆனால் இருந்தாலும் நாங்கள் ஒரு விஷயம் ஒன்று என்னண்டா, நண்டொன்று பிடிச்சி காட்டணும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ஓ.
நேர்களுக்கு சக்ஸஸாக முடிஞ்சு அதிக அளவில் பிடிக்கல. ஏன்னா நாங்கள் போன நேரம் அப்படி. நாங்கள் காலையில் போயிருக்கணும், பின்னேரம் டைமில்.
போனதால கஷ்டமாயிடுச்சு. ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நேர்களுக்காக வேண்டி கட்டாயம் நாங்கள் இதை செஞ்சு காட்டுவோம்.
படிப்படியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோக்கள் உங்களுக்கு.